Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 25/08/2025 நமக்கு இன்றைக்கி திங்கக்கிழமை கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. அதுவும் நமக்கு பிடி பாக்கியதாரோடைய குழுக்கள். ஏன்னா போன வாரமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிது. அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஒரு எக்ஸாக்டான ஒரு வின்னிங் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒன்று சிம்பிளுங்க, ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 306ன்னு கொடுத்தாங்களா, 306 கொடுத்தாங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி 923 நம்ம நேற்றே சொல்லிட்டோம். அதே மாதிரி பிடியோட உங்களுக்கு வந்து இன்றைக்கி 17வது ட்ரா போயிட்டுருக்கு. அதே மாதிரி போன வாரம் அடித்ததில் நமக்கு 851. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நானும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். அதுக்குள்ளே உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த மாதம் நமக்கு இன்னொரு 6 ட்ரா தான் இருக்குது இந்த 8வது மாதத்தினோட ட்ரா. ஏன்னா உங்களுக்கு இந்த வர மாதம் வந்து 31 ட்ரா வரைக்கும் இருக்குது. இந்த 31 ட்ரா வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா 6 ட்ரா இருக்குது. கடைசி வந்து நமக்கு சமிருதினு வந்து நமக்கு ட்ரா இருக்குது. இதில் வந்து நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் நமக்கு மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்குது. சரிங்களா? அதில் என்ன மாதிரியான நம்பர்கள் நமக்கு மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம உங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு வரோம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து நான் சொல்லிகிட்டே வரேன், மகாலட்சுமி வழிபாடு யார் யாருக்கு சிறப்பாக இருக்கும், யார் யார் எந்தெந்த தெய்வங்களை வழிபட்டால் உங்களுக்கு பணம் செல்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய வந்து லக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீங்கள் அதை செய்யுங்க. ஏன்னா மகாலட்சுமி வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் செய்து விட்டே வரும்போது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நம்ம வந்து நம்ம சொல்லியிருப்போம், வீடியோவில் சொல்லியிருப்போம், இந்தந்த ராசிக்காரவங்க இந்தந்த கோயிலை வழிபடுறது மிகச்சிறப்பு. அப்படி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரியான டைமில் நீங்கள் அதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி, உங்களுடைய ராசிநாதன் எந்தெந்த மாதிரியான இடத்துல இருக்கிறாரோ அதை வச்சு தான் உங்களுக்கு இந்த பலன்கள் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு படித்து ஒரு வாலிப வயசுலேயே பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய உயரத்துக்கு அடைஞ்சிருவாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய ஜாதக ரீதியான அவங்களுடைய ஏற்றம் இருக்கிறதுனால தான் அவங்க செய்கிறாங்க. அதனால தான் இப்போ ஒவ்வொரு ஜாதக ரீதியாகவும் நீங்கள் வந்து பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த மகாலட்சுமியோட அம்சம் வந்து ரொம்ப சூப்பராக வந்து உட்கார்ந்துருக்கும். அந்த மாதிரி உட்காரும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய செல்வத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய டிப்ஸ் வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதனால தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் தொடர்ந்து கண்டினியூவாக பாருங்கள். நிறைய வந்து அதில் அடுத்தடுத்து குரு வக்கரம், சனி வக்கரம், இது மாதிரிலாம் பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது என்னென்ன மாதிரியான பலன்கள் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி சனி பகவானுடைய ஏழரை சனிகள்லையும், அதே மாதிரி அஷ்டம சனி காலங்கள்லையும், ஜென்ம சனி காலங்கள்லையும் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். அதில் குறிப்பாக மீன ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கும், சிம்ம ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா 3 ராசிக்காரவங்களுக்கு தான் அதிகமான பாதிப்புகள் ஏற்படுத்தும் இந்த ஏழரை சனி காலங்களில். சரிங்களா? அது மாதிரியான டைம்களில் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறதே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 177 கொடுத்துருக்காங்க, 988 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 851 851 எதுங்க அப்படின்னு கேட்டால் 853 போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். சரிங்களா? அது மாதிரி நமக்கு இங்கே ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியமாகப்படுது. நாளைக்கு பாக்கியதாரா வந்து ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால் அது மாதிரி உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். A board B board C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 5 நாளாக இருக்குது, பி போர்டில் 21 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு 6 நாளாக இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் கொஞ்சம் மேட்ச் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அதில் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 14 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் தான் வந்துருச்சு பி போர்டில். அப்போ அது 0. சரிங்களா? அதுவும் மாதிரி ஒன்றாம் நம்பர் வந்து சி போர்டில் அவ்வளோதான் இருக்குது. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அதுவும் நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அருமையான மெத்தடு. ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் தொடர்ச்சியாக நமக்கு ரெண்டு ட்ராவலையுமே நமக்கு அதிகமாக மேட்சான நம்பர். அதே மாதிரி இப்போ வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, பி போர்டில் 5, சி போர்டில் 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 4 நம்பர் அதிகமான பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் வந்து உங்களுக்கு 2, சி போர்டில் 14 நாளாக இருக்குது. அப்போ 2 போர்டு பெண்டிங்கிற அந்த வந்துருச்சு. உங்களுக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர் கட்டாயம் வந்துருச்சு. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இந்த அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக வந்து இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 932 நடந்தாங்க இல்லையா? 932 தான், 23 நடந்தாங்க இல்லையா? 923க்கு மேக்ஸிமம் வந்து அஞ்சாம் நம்பர் செட்டாக இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்குது. 9க்கு 5, 3க்கு 5, 2க்கு 5ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் அது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, 7, பி போர்டில் சி போர்டில் வந்து 4. அப்போ நமக்கு ஆறாம் நம்பரும் கொஞ்சம் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கங்க. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 19 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் 4 நாளாக இருக்குது, பி போர்டில் 4 நாளாக இருக்குது, சி போர்டில் 2 நாளாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து நமக்கு உங்களுக்கு 5 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 13, சி போர்டில் 29. அப்போ இதுவும் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. பட் ஒன்பதாம் நம்பருக்கான சாய்ஸும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம் அப்படிங்கிறதா என்னோட கணக்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 3, பி போர்டில் 9, சி போர்டில் 7, இவ்வளோ தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கு அந்த மாதிரி நம்பர் வருது. அதிலே நம்ம உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 7 நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 9 நம்பருக்கு 4 நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இதுக்குள்ளேயே உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து நமக்கு வந்து 9 நம்பர், 8ஆம் நம்பர், 4 நம்பர், 5 நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிற மாதிரி தான் தெரியுது. இந்த ட்ரா உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 578, 789, 957, 87, 598, 879, 978, 598, 759. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லை. ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் அதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 57 78 78 89 98 87 59 98 97 87 59 75 58 59 இதுதான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் என்னதாங்க நம்பர் வரப்போகுது இன்றைக்கி அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சிம்பிளாக நான் கொடுக்குறேன், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா 9ஆம் நம்பர் இருக்குது, அடுத்து 5ஆம் நம்பர் இருக்குது. இது ரெண்டு தான் அதிகமான பெண்டிங் நம்பர். மற்றபடி ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா எதுவுமே கிடையாது. எல்லாமே ரெண்டு ஒவ்வொரு போர்டு தான் பெண்டிங் அதிகமாக இருக்குது. இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்னா 5ஆம் நம்பர் 9 நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 923ங்கிற நம்பர் தான் நமக்கு அடிச்சாங்க. அந்த 923க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறேன்னா அஞ்சாம் நம்பருக்கான அஞ்சாம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப வரைக்கும் பாருங்கள், 9க்கு 5 மேட்ச் ஆகுமா? ஆகுங்க. ஏன்னா ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குங்க. ஏ போர்ட்லேயும் பெண்டிங்காக இருக்குது, பி போர்டு சி போர்ட்லேயும் பெண்டிங்காக இருக்குங்க அதிகமாக அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். வந்து 9க்கு 5ன்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 2க்கு 5ன்னு ஆடலாம். அதே மாதிரி உங்களுக்கு 3க்கு 5ன்னு ஆடலாம். 3 போர்டுக்குமே 5 நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கும் அது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதே மாதிரி 9க்கு 5 மட்டும்தான் வருங்களான்னா இல்லை. 9 நம்பருக்கு எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பர் வரலாம். ஏன்னா 7ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர், அதுவும் ஏ போர்டு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் வந்து 9 நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 5க்கு, அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 9க்கு 7 2க்கு 7ங்கிறது ரொம்ப மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து 7க்கு 2க்கு 5 2க்கு 7. ஏ போர்டில் வந்து 5க்கு 9க்கு 5 9க்கு 7. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 5 3க்கு 5 3க்கு 7. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? அடுத்தபடியாக நமக்கு 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகணும். 9க்கு 8ன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி சின்ன நம்பர் கேட்டகரி வைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், 3க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா சின்னதுக்கு சிறுசுக்கு பெருசுங்கிற அந்த கண்டிஷன் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அப்போ நம்ம 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம், 2ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் 9 நம்பர், 9 நம்பர் 9க்கு 9 ஆடலாம். இல்லை அது போக பிசி போர்டில் 9 நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. 2க்கு 9 பெருசுக்கு சிறுசா சிறுசுக்கு பெருசுங்கிற அந்த கணக்கில் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.